நேற்று நைட்டு நல்லா தூங்குனீங்களா விஜய்? இதுதான் பல பேர் மத்தியில இது ஒரு கேள்வியா இருக்கு. நேற்று நைட்டு கரூர்ல பரப்புரையை முடிச்சுட்டு போகும்போதே தெரிஞ்சிருச்சு அங்க ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த பலி எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த அளவுக்கு பரப்புரையில தான் பின்னாடி இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு தெரிஞ்சுதான் விஜய் வந்து வேணும்னே லேட் பண்ணி போயிட்டு இருக்காரு அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம நாமக்கல்ல காலைல எட்டே முக்காக்கு பரப்புரை செய்ய வேண்டியதா இருந்தது. அதனால காலையில ஐந்து மணி இல்ல நாலு மணி போலவே விஜய் வந்து சென்னையில இருந்து கிளம்பி இருக்கணும். அது இல்லாம அங்க போய் நாமக்கல்ல எங்கேயோ ஸ்டே பண்ணியோ இரவு முழுவதும் தங்கி காலைல அங்க பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கலாம். ஆனா விஜய் அவர்கள் காலையில எட்டே முக்காக்கு தான் நாமக்கல் போறதுக்காக சென்னை விமான நிலையத்துக்கே வராரு. இது அவருக்கு பெரிய ஒரு மைனஸா பார்க்கப்படுது. ஏன்னா அங்க காலையில இருந்தே மக்கள் கூடியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று மணிக்கே காலையில வந்ததா சொல்லப்படுது. ஏன்னா விஜய் அவர்கள் வராரு, அதனால ஹைவேஸ் ஃபுல்லா பிளாக் ஆயிரும், ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் பின்னாடியே விஜய் பின்னாடியே வருவாங்க. அதனால விஜயை பாக்குறதுக்காக நம்ம அந்த ஸ்பாட்ல போய் நின்று இருக்கணும். அதனால காலையில நாலு மணிக்கு ரசிகர்கள் எல்லாருமே போய் அங்க நின்னுட்டாதான் சொல்லப்படுது. ஆனா விஜய் அவர்கள் பொறுமையா ஆடி அசைஞ்சு காலைல ஒன்பது மணி போலதான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. அது மட்டும் இல்லாம நாமக்கல் போய் அவர் பேசும்போது மணி கிட்டத்தட்ட ரெண்டரை. அப்போ நாமக்கல்ல இருந்து காலைல மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ வந்த ஆட்கள் மத்தியானம் ரெண்டரை மணி வரை நிக்கிறாங்க அப்படின்னா உணவை எங்க சாப்பிட்டுருப்பாங்க, இல்ல சாப்பாடு, தண்ணி, குடிநீர் இதெல்லாம் எங்க பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான கேள்வி எழுது இல்லையா? விஜய் காலையிலேயே அப்படியே டைரக்டா பார்த்துட்டு போயிருக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு வந்தவங்க எல்லாம் மத்தியானம் ரெண்டரை மணி வரலும் அங்கேயே நின்று அவரோட பேச்சை கேட்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அது மட்டும் இல்லாம கரூர்ல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அவர் பேசுறதா அவரோட ட்விட்டரோட அபிஷியல் பேஜில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா காவல்துறை கிட்ட அவங்க கொடுத்த அந்த மனுல மத்தியானம் மூணு மணில இருந்து நைட்டு பத்து மணி வரலும் எப்ப வேணா விஜய் அங்க வருவாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. காவல்துறை கிட்ட அந்த டைமிங் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா மக்கள் கிட்ட அந்த அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல எதுக்கு பன்னெண்டு மணி அப்படின்னு போடணும்? அப்படி பன்னெண்டு மணிக்கு நீங்க விஜய் வருவாரு அப்படின்றதுனால காலைல பத்து மணிக்கே அங்க கூட்டம் கூட தொடங்கிடுச்சு. கிட்டத்தட்ட காலைல சாப்பிட்டு வந்தவங்க நைட்டு எட்டரை மணி வரலும் அதே இடத்துல நின்றுருக்காங்க. அந்த வெயில்ல தண்ணி இல்லாம அந்த மக்கள் கூட்டத்துல டீஹைட்ரேட் ஆகி சுத்தி அந்த கிரௌட்ல டயர்ட் ஆகி அந்த அளவுக்கு பெண்களும் குழந்தைகளும் எல்லாருமே நின்னதுனால தான் இந்த அளவுக்கு ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த அளவுக்கு ஏன் விஜய் அவர்கள் பண்றாரு? ஒரு குறிப்பிட்ட டைமிங் கொடுத்துட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட டைமுக்கே போயிட்டு அவர் நின்று பேசியா இருக்கணும் இல்ல? அவர் வேணும்னே அந்த மக்கள் கூட்டத்தை செல்வாக்க காமிக்கணும் அப்படிங்கிறதுனால விஜய் அவர்கள் பொறுமையா போயிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம பார்த்தோம் நேத்து விஜய் அவர்கள் அந்த பரப்புரையை முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இல்ல ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாரு. ஆனா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து நாமக்கல் மற்றும் கரூர் போறதுக்கு அந்த பஸ்ல அவர் போறார் இல்லையா, அதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஆச்சு. அவருக்கு நல்லாவே தெரியுது, ஒரு கார்ல ஒரு அந்த எஸ்யூவி மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப முக்கியம். அந்த எஸ்யூவி கார்ல போனாரு அப்படின்னாவே கொஞ்ச நேரத்துல போய் சேர்ந்துடலாம், அங்க போயிட்டு அந்த பரப்புரை வாகனத்துல நின்று பேசிடலாம் அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா தான் பின்னாடி இவ்வளவு மக்கள் வராங்க, அந்த மக்கள் அந்த வண்டியில வந்து விழுறது, இத்தனை பேர் என் பின்னாடி ஒரு பைத்தியக்காரங்க மாதிரி சுத்துறாங்க அப்படிங்கிறத காட்டுறோம். இதனால விஜய் அவர்கள் எல்லாத்தையுமே ரசிச்சு தன் பின்னாடி இவ்வளவு கூட்டத்தை இருக்கு அப்படிங்கிறத காட்டணும் அப்படின்றதுக்காகவே விஜய் வந்து லேட்டா கிளம்புறாரு. சொன்ன டைமுக்கு போகாம இன்னொரு அஞ்சாறு மணி நேரம் நம்ம லேட்டா போனாலும் எப்படி மக்கள் அங்க நிக்கதான் போறாங்க அப்படின்னு ஒரு ரிசர்வ்டு மனப்பான்மையிலே அங்க போய் நின்று பேசிட்டு வராரு. எப்படி நம்ம என்ன போய் பேசினாலும் மக்கள் அவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்வாங்க, இதனால நம்ம என்ன பேசினா என்ன, எந்த டைம் போனா என்ன அப்படின்னு ஒரு பெரிய மமதையில தான் விஜய் போயிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் மேல பெரிய குற்றச்சாட்டு வந்துருச்சு. என்னப்பா எல்லாமே விஜய் பக்கமே சொல்றியா, காவல்துறை பக்கம் எதுவுமே தப்பு இல்லையா அப்படின்னு கேட்க கண்டிப்பா காவல்துறை பக்கமும் தப்பு இருக்கு. கிட்டத்தட்ட விஜய் அவர்களோட மனுவுல பத்தாயிரம் பேர் அங்க சேருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா காவல்துறைக்கு விஜய் அவர்களுக்கு எந்த அளவு கூட்டம் கூடும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். அவர்கள் செலக்ட் பண்ண இடத்துல இருந்தே அந்த பிரச்சனை தொடங்குது. கிட்டத்தட்ட கரூர் லைட் ஹவுஸ் திடல்லையோ மற்றும் உழவர் சந்தை திடல்ல தான் முதல்ல பெர்மிஷன் என்பது கேட்கப்பட்டிருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த இடத்த கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலாக தான் வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற இடத்த சூஸ் பண்ணி காவல்துறை தந்திருக்காங்க. இந்த வேலுச்சாமிபுரத்துலயும் இந்த திடல்களையும் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே நூறு அடி சாலை தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த கரூர் ரவுண்டானா அப்படிங்கிறது நான்கு பக்கமும் போகும். அதாவது ஒரு கூட்டம் ஒன்னா சேர்ந்து மறுபடியும் பிரியும் போது அப்படின்னா ரொம்ப ஈஸியா பிரிஞ்சு போயிருவாங்க. ஆனா இந்த வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு ரோடு தான், கரூர் ஈரோடு போற ரோடு. அந்த இடத்துல ஒரு குறுகிய சாலையில கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் பேர் நின்னாங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் அப்படிங்கிறத காவல்துறை முன்னரே கணிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம கரூரோட தவெகவோட மாவட்ட செயலாளர் கூட இதுக்கு இது வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டம் வருது, இது கட்டுக்கடங்காம போய் போகவிடக்கூடும் அப்படிங்கிறதுனால காவல்துறை கிட்ட கண்டிப்பா அந்த இடத்துல நாடி இருக்கணும். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வரும்போது ஹைவேஸ்ல நம்ம நின்று பேசுவோமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் சொல்லப்பட்டது. ஆனா இல்ல, நம்ம அந்த ஸ்பாட்டுக்கே போய் பேசுறோம் அப்படின்னு அவர்கள் அறிவுறுத்தினால தான் விஜய் அவர்கள் டைரக்டா அந்த ஸ்பாட்டுக்கு போனாரு. இல்ல அப்படின்னா அந்த ஹைவேஸ்லேயே விஜய் அவர்கள் நின்று பேசிட்டு போயிட்டு இருக்க கூடும். அதனால தான் அங்க வந்த உடனே காவல்துறைக்கு என்னோட மனமார்ந்த பாராட்டுகள், அவர்கள் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்க முடியாது, முதல்ல காவல்துறைக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சிருக்கேன்னு அதுக்கப்புறம் சொன்னாரு. ஆனா அந்த அவர் பேசிட்டு இருக்கும் போதே அங்க ஏதோ ஒரு சலசலப்புக்கு நிகழ்து. கிட்டத்தட்ட விஜய் அவர்கள் பேசும்போதே பார்த்தோம், ஒரு பெண் அவங்க மயங்கி விழுந்துட்டு இருந்தாங்க. மேல விஜய் அவர்களே ரெண்டு வாட்டர் பாட்டில தூக்கி போடுறாரு. ஆம்புலன்ஸ் ஒரு மூணு ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்கு. அங்க ஏதோ ஒரு சலசலப்பு நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத விஜய் அவர் முதலே சென்ஸ் பண்ணிட்டாரு. அதனால தான் விஜய் அவர்கள் எடுத்த உடனே அந்த ஸ்பீச் அந்த ஃப்ளோல போயிருந்தா கூட டக்குன்னு அந்த ஸ்பீச்சை முடிச்ச மாதிரி டக்குன்னு நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புன மாதிரியும் தோணுது. மேலும் காவல்துறை சார்பா சொல்றது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட அங்க நாங்க ஒரு ஐநூறு போலீஸ் கிட்ட குவிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போன வாரம் நடைபெற்ற முப்பெரும் விழாவுக்கு ஆளுங்கட்சி நடத்துற அந்த விழாவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் போலீஸ் போடப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஒரு கூட்டம் கண்டிப்பா இருக்கும். முதலமைச்சர் வராங்க, அமைச்சர்கள்லாம் இருக்காங்க, டெபுட்டி சிஎம் வர்றாரு, அதனால ஒரு போலீஸ் போட வேண்டிய நிர்பந்தம் காவல்துறைக்கு இருக்கு. ஆனா விஜய் மாதிரி ஒரு தலைவர் ஒரு பரப்புரைக்கு வராங்க, ஒரு பெரிய சினி ஸ்டார் வராரு அப்படின்னா அங்க இடத்துல ஏகப்பட்ட கட்டுக்கடங்காத கூட்டம் வரும். அதனால ஒரு ஐநூறு போலீஸ் என்பது போதுமானதா இல்ல அப்படிங்கிறத அவங்களுக்கே முதல்ல சென்ஸ் பண்ணிருக்கணும். அதனால கூடுதல் போலீஸ் பாதுகாப்பும் அங்க கொடுக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காவல்துறை சார்பாகவும் ஏகப்பட்ட தவறுகள் நிகழ்ந்திருக்கு. அவங்க வந்து ஒழுங்கா இந்த கூட்டத்தை சென்ஸ் பண்ணல, பொதுமக்களை ஒழுங்கா கட்டுப்படுத்தல அப்படின்னு சொல்லப்படுது. காவல்துறை விஜய் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஆனா கூடவே நம்ம எல்லாருமே பேச மறுக்கிற இன்னொருத்தர் மேலேயும் தவறு இருக்கு. அது யார் அப்படின்னா பொதுமக்கள். இவ்வளவு கூட்டம் வருது, முதலையே தவெக சார்பில் இருந்து குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள் யாருமே வர வேண்டாம் அப்படின்னு முதலே அறிவுறுத்தப்படுது. இருந்தா கூட என் குழந்தைக்கு அவர் தான் பேர் வைக்கணும், என் குழந்தைக்கு அவர் மாலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வராங்க. அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வயசுல ஒரு குழந்தை இருந்திருக்கு. அந்த குழந்தைக்கு விஜய் யாருன்னே தெரியாது. எல்லாருமே விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு உணர்ச்சி மிகுதியில எல்லாருமே கூட்டிட்டு வந்து ஒன்றரை வயசு குழந்தை முத கொண்டு எல்லாருமே கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். பொதுமக்களுக்கே நம்ம இந்த இடத்துல போலாமா வேணாமா அப்படின்னு ஒரு சிவிக் சென்ஸ் கண்டிப்பா இருக்கணும். இந்த அளவுக்கு கூட்டம் கூடுது, நம்ம எல்லாம் பாதுகாப்பா இருப்போமா இல்லையா அப்படிங்கிறத அவங்க கண்டிப்பா உணர மறுக்கிறாங்க அப்படின்னு தான் தோணுது.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியே சொல்றாங்க, ஒரு பொதுமக்கள் அவங்க வந்தாங்க அப்படின்னா யார் மேல நம்பிக்கை வச்சு வராங்க? அங்க இருக்க காவல்துறை மற்றும் அந்த இடத்துல ஆட்சி புரியல ஆளுங்கட்சி மற்றும் நம்ம எந்த கூட்டத்துக்கு போறோமோ அந்த கட்சி மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் போறாங்க. ஆனா இந்த இடத்துல மூணு பேருமே அவங்களோட கடமைகளை சரிவர செய்ய தவறதுனால தான் இந்த விபத்து ஏற்பட்டதா சொல்லப்படுது. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா விஜயோட அடுத்த வார சுற்றுப்பயணம் என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு. கூடவே அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. கூடவே அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையமும் அமைச்சிருக்காங்க. ஒரு நபர் ஆணையம், அதாவது எல்லா விஷயத்தையும் விசாரிச்சு யார் அங்க குற்றவாளி அப்படின்னு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அந்த ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தவெக சார்பாக ஒரு நபருக்கு இருபது லட்சம் ரூபாய், உயிரிழந்த நபர்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. மற்றும் காலை காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விலை மதிப்பற்ற இந்த உயிருக்கு எந்த அளவுக்கு நிவாரணம் கொடுத்தாலும், தான் ஃபேமிலியில ஒருத்தர் இல்லை அப்படிங்கிற ஒரு குறைக்கு எந்த அளவுக்கு பணம் கொடுத்தாலும் அது போதுமானதா இருக்காது. இருந்தாலும் அந்த இடத்துல முக்கியமா கேட்கப்பட வேண்டிய கேள்வி என்னன்னா, விஜய் அவர்களுக்கு என்ன வேணா சொல்லியிருக்கட்டுமே, காவல்துறையே வந்து இந்த இடத்துல இருக்க வேண்டாம் சார் போயிருங்க அப்படின்னு சொல்லப்பட்டதாகவும் சிலர் சொல்றாங்க. ஆனா விஜய் அவர்கள்ட்ட யாரு அவங்க கட்சிக்காரங்களே கூட நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு அறிவுறுத்திருந்தா கூட ஒரு இன்ஸ்டன்ட் அவருக்கு தோணணும், இந்த இடத்துல நம்மளால நமக்காக கூடிய கூட்டம், நம்மளால ஒரு முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்திருக்காங்க, அதனால என்ன ஆனாலும் சரி நம்ம அந்த மக்கள் கூட நிக்கணும் அப்படின்னு விஜய் அவர்களுக்கே தோணி கண்டிப்பா அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கணும். அட்லீஸ்ட் அந்த கரூர்லயாவது ஸ்டே பண்ணி அடுத்த நாள் போயிருக்கலாம், நைட்டு போயிருக்கலாம், பாதிக்கப்பட்ட மக்களோட நான் நிக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பா அந்த இடத்துல விஜய் போயிருக்கணும். ஆனா நான் உடனே திருச்சி ஏர்போர்ட் வந்து சென்னை வந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. நேற்று நைட்டே அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அது அங்க வந்து பொது பாக்குற பொதுமக்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இல்ல அந்த இடத்துல ஜேர்னலிஸ்டுக்கும் என்ன தோணும், இந்த இடத்துல ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு, உடனடியாக அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு யாரு நிக்கிறா, எல்லா கட்சிக்காரங்களும் வராங்க. அந்த இடத்துல நம்ம விசாரிச்ச அளவுக்கு என்ன சொல்றாங்கன்னா எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க சார், ஆனா தவெக சார்பில் யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. விஜய் அவர்கள் தான் இல்ல, சரி ஓகே அவர் வந்தா கூட்டம் கூடிரும், அந்த இடத்துல மக்கள் என்பது எல்லா கோவத்தையும் விஜய் மேல காட்டுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி ஓகே விஜய் அவர்கள் வர வேணாம், அட்லீஸ்ட் அதுக்கு அடுத்த நிர்வாகிகள் ஆனந்த் அவர்களோ ராஜ்மோகன் அவர்களோ இல்ல ஆதவ் அர்ஜுனா அருண்ராஜ் யாரையுமே இந்த ஹாஸ்பிட்டல்ல காணோம் அப்படிங்கிறத பொதுமக்கள் சொல்றதா இருக்கு. அதாவது உங்க கூட்டத்துக்கு வந்துதான் இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்காக நீங்க அட்லீஸ்ட் தலைவர் போவேணாம், தலைவர் கண்டிப்பா போய் ஆகணும், அவங்க கூட்டம் சேருது அப்படிங்கிறதுக்காக சரி தலைவர் போவேணாம் அப்படின்னா கூட கட்சியோட அடுத்த கட்ட நிர்வாகிகள் கூட யாருமே பாதிக்கப்பட்டவர்களோட இல்ல அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணும் அப்படியே யோசிச்சு பாருங்களேன். அதாவது இன்னொரு ஆறு மாசம் எலெக்ஷன் வருது, எலெக்ஷனுக்கு அப்புறமா ஏதாவது இதே மாதிரி ஒரு அசம்பாவிதம் வந்துச்சுன்னா விஜய் அவர்கள் போனா கூட்டம் கூடிரும்பா, அதனால விஜய் அவர்கள் போவேணாம் அப்படின்னு அந்த முதலமைச்சர் இருக்கக்கூடுமா? கண்டிப்பா அந்த இடத்துல போவார்ல. அதுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தானே இப்படி ஒரு நிகழ்வு நடக்குது, அந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து கூட்டம் சேரும் அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது உண்மையிலே ஏற்பக்கூடிய ஒரு விஷயமா கிடையாது அப்படின்னு தான் சொல்லக்கூடும். இந்த இடத்துல விஜய் அவர்கள் மீது எந்த தப்பும் இல்லை அப்படின்னு தவெக ஆதரவாளர்கள் விஜய் ரசிகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஆளுங்கட்சிக்கும் காவல்துறைக்கும் கண்டிப்பா பொறுப்பு இருக்கு, இதை யாருமே மறுக்கல. ஆனா பாதிக்கப்பட்டவர்களோட விஜய் ஏன் நிக்கல அப்படிங்கறத நம்ம போன்ற மக்களுடைய ஒரு கண்டிப்பான ஒரு கேள்வியா இருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட மக்களோட கண்டிப்பா போய் விஜய் நின்றுக்கணும், அவர்களை ஆதரவு தெரிவிச்சிருக்கணும், அந்த மக்களிடம் போயிட்டு ஒரு மன்னிப்பாச்சும் கேட்டிருக்கணும். எதுவுமே இல்லாம ஒரு வாக்கரசியலை மையப்படுத்தி மட்டுமே விஜய் உடனடியாக அந்த இடத்தை விட்டு கிளம்புனாதான் கண்டிப்பா பார்க்கப்படும். இந்த இதுல எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் வருங்காலத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா கூட இப்போ உயிரிழந்திருக்க இந்த முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கும் விஜய் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு, இந்த உயிர்களுக்கு அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இது விஜயோட வாழ்க்கையிலே கிட்டத்தட்ட ஒரு கருப்பு தினமா தான் அனுசரிக்கப்படும் அப்படிங்கறத மாற்றமே இல்லை. இந்த நிகழ்வுகள்ல விஜய் அவர்கள் செய்தது சரியா இல்லையா, இல்ல காவல்துறை மேல தான் எல்லா தவறுகளும் இருக்கா, ஆளுங்கட்சி கண்டிப்பா இதுக்கு பொறுப்பேற்கணுமா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.